எம்மா ஏம்மா என்னைய கட்டி வைக்க? உன்னை இன்னைக்கு நாள் முழுக்க இப்படி கட்டி வச்சாதான் உனக்கெல்லாம் புத்தி வரும். இரு, இங்கே இரு, ராத்திரி முழுக்க சோறு தண்ணி இல்லாம பட்டினி போட்டு உன்னைய போட்டாதான் உனக்கெல்லாம் புத்தி வரும். எம்மா அவளும் தான் என்கிட்ட சண்டைக்கு வந்தா, அவளெல்லாம் நீ எதுவுமே செய்ய மாட்டேங்க, என்னைய மட்டும் ஏம்மா இப்படி பண்ற? இங்க பாரு, எப்ப பார்த்தாலும் இதே நீ சொல்லாத பத்துக்க. நீ செய்ய காரியம்லாம் அப்படிதான் இருக்கு. நேத்து அவகிட்ட இப்படிதான் டிவிக்கு தேவையில்லாம சண்டை போட்டு டிவியை ஆஃப் பண்ணி விட்டுட்டு வந்த. அவ அதுக்கு சண்டைக்கு நின்னா. அப்பவும் பாரு, நீ தான் தப்பு பண்ணியிருந்த. இப்ப அவளை வயசு பிள்ளைய அவளை வயிற்றுல ஓங்கி அடி வயித்துல ஓங்கி மிதிக்கி அவளுக்கு ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போச்சுன்னா என்ன பண்றது? உனக்கு புத்தி கொஞ்சமாவது இருக்கா? ஏமா அவ தானமா என்கிட்ட வந்து ரிமோட்டை புடுங்கனா, நான் தானமா முதல்ல ரிமோட்டை எடுத்தேன், அப்ப எனக்கு தானே சொன்னது. இங்க பாரு, உங்கள்கிட்ட எனக்கு சண்டை ஓடியதை தீக்கலாம் என்னால இயலாது. உங்களுக்கு சண்டையும் தீர மாட்டேங்குது, உங்களுக்கு பஞ்சாயத்து என்னால தீர்க்க முடிய மாட்டேங்குது. நீங்கள் சண்டை போடாம ஒண்ணு இருக்கதா இருந்தா இருங்க, இல்லாட்டினா என் தலையும் பெயிருங்க சொல்லிட்டேன். அம்மா நாலு பேர் என்னைய பார்த்து கைகட்டி சிரிக்க மாதிரி பண்ணிடாதீங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன் நான். எம்மா எம்மா ப்ளீஸ்மா அவுத்து விடுமா. அம்மா எம்மா எறும்பெல்லாம் கடிக்குதுமா, ப்ளீஸ்மா அவுத்து விடுமா. ஆ எம்மா ப்ளீஸ்மா எறும்பு கடிக்குமா. வர வர இந்த அம்மைக்கு நம்மள பிடிக்கவே மாட்டேங்கு.
அடந்து லட்சி என்ன பண்ணுது அந்த பிள்ளைய?
பார்த்தா தெரியல, மரத்துல கட்டி வச்சுட்டு போகுது. எங்க லட்சுமி அக்கா ஒரு நிமிஷம் நில்லுங்க.
அடங்க நின்று பார்த்துக்கிட்டு நின்னா எப்படி? வாங்க அந்த பிள்ளைய போய் அவுத்து விடுவோம்.
எல்லாம் நான் அப்பவே சொன்னேன்ல, நான் பேசினதை அவைய சீரியஸா எடுத்துக்கிட்டாவ கோவமா தான் போறாவன்னு. அந்த கோவத்துல தான் பிள்ளை போய் கட்டி வச்சுட்டாவன்னு நினைக்கலாம். அட வாங்க, நாலு முடி பேசிக்கிட்டே இருக்காதீங்க. லட்சு வேற கோவத்துல போய்கிட்டு இருக்கு, என்ன ஏதுன்னு பிடிச்சு கேட்போம்.
அட ஆமா, எல்லாம் ஓடியாங்க. லட்சு கொஞ்சம் நில்லுங்க.
எல்லாம் இருங்க, காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன். உங்களுக்கு தான் காப்பி எடுத்துட்டு வர போறேன்.
நீங்க ஒன்றும் காப்பிலாம் ஒன்றும் போட்டு எடுத்துட்டு வராண்டாம், முதல்ல நில்லுங்கன்னு சொன்னேன். எங்களுக்கு ஒன்றும் உங்க காப்பியெல்லாம் வேண்டாம். ஆமா, எதுக்கு அந்த சோனி பிள்ளைய பிடிச்சி மரத்துல கட்டி வச்சிருக்கியே இப்போ?
அந்த வயிற்றுல ஏன் கேட்க பெரிய பொண்ணு? இரு ஜோனி, நான் உனக்கு அவுத்து விடுறேன். ஏலா உமா, அந்த கைக்கு அவுக்காத.
நீ அவுத்து விடுவோமா? நான் பார்த்துக்கிட்டுறேன் இந்த லட்சம் என்ன பண்ணுதுன்னு.
எங்க அம்மா சத்தம் போடுவாக்கா, வேண்டாம். உங்க அம்மா கிடக்காவ, நான் பாத்துக்கிட்டே உங்க அம்மைய. இரு, நான் அவுத்து விடுறேன். உமா சொன்னா கேளு, அவளை அவுத்து விடாத. அவளை மட்டும் நீ இப்ப அவுத்து விட்டான்னு வையி, அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன். அம்மா அக்கா, நீங்க என்னக்கா சொல்றீங்க? ஆனா சின்ன பிள்ளைய எப்படி கட்டி வச்சா அவளுக்கு மனசு கஷ்டப்படாதா? இப்ப எதுக்கு அவளை கட்டி வச்சிருக்கீங்க முதல்ல அதை சொல்லுங்க. நீ முதல்ல அந்த கட்டில இருந்து கையெடு சொல்லிட்டேன். அக்கா வேண்டாக்கா, எங்க அம்மா கோவமா இருக்கா. லட்சு, நீங்க பண்றது பெரிய தப்பு லட்சு. உங்களுக்கு நீங்க தெரிஞ்சு தெரியல தெரியாம தெரியலன்னு எனக்கு தெரியல. ஏலா முத அவ என்ன பண்ணுனான்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க பேசுங்களா. சரி சொல்லுங்க, அவ அப்படி என்னதான் பண்ணுனா?
நீங்க எப்ப பார்த்தாலும் அந்த பிள்ளை மேலதான் கோவப்படுறீங்க.
சந்தியா மேல தப்பே இருந்தாலும் நீங்க இவ்வளோ தான் கோவப்படுறீங்க, ஏன் அப்படி?
ஏன்னா நீங்களும் சும்மா அப்படியே சொல்லாதீங்களா? அவ சொல்லிய மாதிரி நான் ரெண்டு பேரையும் ஒரே போலதான் பாக்கேன். இவ தான் பண்ணியதுல எல்லாம் வேண்டாத வேலையும் சேர்த்து பூரா இவ தான். இப்ப நான் காப்பி குடு போட்டுட்டு நிக்கிறதுக்குள்ள ரெண்டு பேருக்கும் சண்டை. அங்க ரிமோட்டை பிடிச்சு இழுத்து ஆளாளுக்கு சண்டையை போட்டு இவ அடி வயித்துல அவளை எட்டி உதச்சிருக்கா. அவங்க அம்மாடியா அப்பாடியா வயிறு வலிக்குதுன்னு அங்க கடக்காய் போவா. வயசுக்கு வந்த பிள்ளைய இப்படி அடி வயித்துல உதச்சா அதுக்கு ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போச்சுன்னா எங்க கொண்டு போய் பார்க்க? இதுக்கு முந்தின நாள் என்ன பண்ணா, பியானு சீப்ப தேடியன்னு போயிட்டு அவ டிவி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது போய் ஆப்படி போட்டுட்டு வந்திருக்கா டிவியை. அவ வந்து என்கிட்ட நிலையா நிக்கா. அப்ப இவ செய்யறது பூரா தப்பு தானே? பியான் சீப்ப தேட போறவங்க பியான் சீப்ப டீ ஸ்டாண்ட்ல இருக்கான்னு பார்த்துட்டு இல்லைன்னா வர வேண்டியது தானே? அது எதுக்கு ஆப்படி போட்டுட்டு வரணுங்க?
சரி, அதுக்கெல்லாம நீங்க இப்ப இவளை இப்படி கட்டி வைப்பிய?
இருக்கட்டும், அவ இன்னைக்கு ராத்திரி முழுக்க ஐயா அப்பா வார வரைக்கும் இருந்தாதான் அவளுக்கு புத்தி வரும். இவளுக்கு வர வர திமிரு அதிகமா போச்சு, வேற ஒண்ணும் இல்ல. ஏம்மா கட்டி வேணா வச்சுக்கம்மா, கொஞ்சம் எறும்பு பொடியாவது கல்குள்ள போட்டு விடு, எறும்பா கடிக்குமா.
ஐயே பிள்ளை பாவம் எறும்பெல்லாம் கடிக்குது. லட்சு நீங்க கோவப்பட்டாலும் பரவாயில்ல, நான் பிள்ளைய இன்னைக்கு அவுத்து விட தான் போறேன்.
எல்லாம் சும்மா இரு பெரிய பொண்ணு, அவுக்காத. நீ அவுத்து விடு பெரிய பொண்ணு. லட்சு அப்படிதான் சொல்லிட்டாடாக்கோ. பாவம் பிள்ளை எறும்பு கடிக்கல போட்டு கட்டி வச்சு இந்த பிள்ளைய என்னன்னு பாடா படுத்துதமா இந்த லட்சு. நல்லா கடிச்சு புடிச்சு எறும்பு.
நீ போ சொன்னி, எறும்பு கிட்ட நிற்காத.
எல்லாம் சொல்ல சொல்ல கேட்காம அவுத்து விட்டுட்டியல்ல. உங்களுக்கு வர வர கிறுக்கு பிடிச்சிட்டு நினைக்க லட்சு. இப்ப நீங்க பண்றதெல்லாம் பார்க்கதான் எங்களுக்கு ஆத்திரமா வருது. ஆமாக்க டூர்ல வச்சு இந்த பிள்ளைய என்னமா சொல்லிட்டேன்னு அது குவாச்சிக்கிட்டு போச்சு. இப்ப இங்க கட்டி வச்சிருக்கியே, இப்படி அவட்லயே மேலே கோவப்பட்ட அவ என்னதான் பண்ணுவா?
நல்லா கேளுங்க இந்த லட்சுக்கு.
ஏலா இவ்வளவு நேரம் அவ்வளவு நேரம் கழுவி தானெல்லாம் ஊத்திக்கிட்டு இருந்தியே, இந்த பிள்ளைல ஒன்னும் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கு, ஒன்னும் வழங்காண்டங்கு தொலங்காண்டங்குன்னு. இப்ப என்னன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிய மாதிரி பேசுறியே. அக்கா, நான் நினைச்சேன் அப்பவே நீங்க அதான் கோவப்பட்டிருப்பியன்னு. நான் என்ன சொன்னேன், பிள்ளைல கொஞ்சம் அதுலயே வேலை செய்ய சொல்லுங்கக்கா, அப்பதான் பிள்ளைல அது பாட்டுக்கு வேலை செய்யும், நீங்களே எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யாதீங்கன்றதுக்காண்டி சொன்னேன். எங்க வீட்டுல பூமாரி செய்வா, உங்க பிள்ளைகளையும் இப்படி பழக்கப்படுத்துங்கன்னு. நான் அப்படி சொன்னதை நீங்க கோச்சிக்கிட்டேன்னு நினைக்கிறேன். இங்க பாரு சரசு, நான் ஒன்றும் கோவலாம் படல. நீ உன் வீட்டு கதையை சொன்னா நான் என் வீட்டு கதையை சொன்னேன். உன் வீட்டுல உன் பிள்ளை ஒரு பிள்ளை பொம்பளை பிள்ளைன்னா அதை அடிப்படி போடாம அது பாட்டுக்கு செஞ்சிருது. இங்க ரெண்டு பேரும் தான் அடிப்படி சண்டை போடியாலும் என்னாலையும் உள்ளிட்டு சண்டை போடியதை மாரடிக்க முடியலன்னு தான் நானும் சொன்னேன். பாரு, இப்ப நான் எந்திரிச்சு வந்து ஒரு டம்ளர் காப்பியை போட்டுட்டு வரதுக்குள்ள அவ்வளோ அடிப்படி சண்டை போடியா. இப்படி இருந்தா எப்படி? அதான் நான் பிடிச்சி அவளை கட்டி வச்சேன். இதுல என்ன தப்பு இருக்கு? என்ன நீங்களும் சும்மா இருந்தீங்கன்னா நான் இப்ப மிளகா பிச்சு அவ கண்ணுக்குள்ள ராவலான்னு தான் இருந்தேன். அட பாவி கொம்மி தாயாபே, நீ என்ன கொஞ்ச நேரம் நல்லா இருந்திருந்தனா வாய்க்குள்ள கண்ணுக்குள்ள மிளகா பிச்சு ஆயிருப்பா போல இருக்க. நல்ல வேலை தப்பிச்சிட்டேன். அக்கா, இன்னும் நீங்க அந்த காலத்திலே இருக்கியே. ஆமாக்கா, நானும் சதீஷ் தப்பு பண்ணனாலும் அவனையும் நானும் இந்த மாதிரி பண்ணுவேன், இல்லைன்னு சொல்லல.
இருந்தாலும் ஒரு வயசுக்கு அப்புறமா இப்படிலாம் பண்ணக்கூடாதுக்கு. ஏன்னா நீங்களெல்லாம் முத அமைதியா இருங்களா. நீங்களும் ஏதாவது ஒண்ணு சொல்ல சொல்ல என் மண்டையில கிறுக்கு பிடிச்ச மாதிரி ஏறுது. அவ விட்டு பிள்ளை சரியில்லை, இவ விட்டு பிள்ளை சரியில்லை அப்படின்னு சொல்லி தானே கடைசியில நான் என் விட்டு பிள்ளையும் சொல்லுவியே நீங்கள்வே. அப்ப நான் தான் என் பிள்ளைய அடிச்சு மிரட்டி உருட்டி திருட்டியாவது நான் ஒழுங்கா கொண்டு வரணும்னு நினைப்பேன். எக்கு அதுகளுக்கு நம்மளோட கஷ்ட நஷ்டத்தை சொல்லுங்க, அது புரிஞ்சுக்கிடும். அதுக்குன்னு நீங்க இப்படி கோவப்பட்டுக்கிட்டே இருந்தா அதுவே எப்படி திருந்தோம்? ஏம்மா இதுதான் நாலு பேர் நாலு விதமா பேசியதுங்கிறது போல இருக்கு. என்னம்மா போங்க, அன்பா சொல்லி திருத்துங்கக்கா பிள்ளைகளால, இப்படி அடிச்சு போட்டு கொள்ளாதீங்க. ஆமாக்கா, எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. நான் சொன்னதுனாலதான் பிள்ளைகளை போட்டு அடிச்சிட்டீங்களோன்னு. சந்தியா எங்க இப்ப என்ன பண்றா? அவ என்ன பண்ணியால யாருக்கு தெரியும்? அவ வீட்டுக்குள்ளதான் கிடப்பா. வயிறு வலிக்குன்னா இனிமேதான் போய் பார்க்கணும். வயிற்றுல என்ன என்ன போட்டு தடவுன்னு சொல்லணும். எம்மா நான் ஒன்றும் ரொம்ப வாங்கிலாம் மிதிக்கல, சும்மா லேசா தள்ளுறதுக்கு முன்னாடி போய் விழுந்துட்டு அவ உன்னைய பார்த்தது நாடகம் நடிச்சிட்டா. சும்மா என்னையே குறை சொல்லாத. நீ வாய மூடலா, உன்னாலதான் அவ்வளவு பிரச்சனையும். ஆமா, உனக்கு நான் தான் எல்லாம் பிரச்சனை. நான் அந்த வீட்டுல இல்லைன்னா உனக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்துரும். ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் எந்தாலையும் கண்காணாம போயிருவேன். அப்ப தெரியும் என்னோட அருமை உனக்கு. முத அதை செய்யும் முத. ஒரு நாள் என் அருமை புரியும் உனக்கு.
இதுதான் லட்சி உங்ககிட்ட பிடிக்காதது. அந்த பிள்ளைகிட்ட பேசுறத ஒழுங்காக தான் பேசுங்களாம். அதை நீங்கள் கோபமான வார்த்தையிலே சொல்லும்போது அதுக்கப்புறம் என்ன தோணும்?
என்னமோ தோண்டிட்டு போட்டு போ. எனக்கே இருந்து வீட்டிலே இருக்க பிடிக்கல. எங்க நான் பேர்றான் போல இருக்கு எனக்கே. என்ன யாரும் தேட வேண்டாம்னு எழுதி வச்சுட்டு என்னாலையும் பேர்லான்னு தான் இருக்கு. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நான் எந்தாலையும் பேர போறேன் பேரு. ஐயா இந்த லட்சி சரிப்பட்டு வராது. ஒண்ணு தண்டை பண்ணி என்னட்ட மல்லு கட்ட, இல்லைன்னா பிள்ளைன்ட்ட மல்லு கட்ட. யார்கிட்டயாவது ஒருத்தட்ட உங்ககிட்ட உங்களுக்கு மல்லு கட்டிட்டே இருக்கணுமா? ஏலா என்ன அவ்வளோ நேரம் என்ன என்னமோ ராட்சசி கணக்கா பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்களே என்னங்க? ஆமா அப்படிதான் பண்றீங்க. எங்களுக்கே உங்க மேல கோவம் வருதுன்னா பாருங்க. வரும்ல, வரும், வராது. இருங்க காப்பியை போட்டு எடுத்துட்டு வரேன். காப்பி எல்லாம் போட்டது அந்த ஆளை கிடக்கு.
எங்களுக்கு ஒன்றும் காப்பிலாம் ஒன்றும் வேண்டாம் லட்சு, நாங்கள் போகிறோம்.
ஆமாக்கா, எனக்கு வீட்டுல வேலை கிடக்கு, நானும் போயிட்டாரேன். ஏலா உங்களோட நம்பிதானா காப்பி போட்டு வச்சிருக்க, வேற காப்பி எல்லாம் வீணா வேற. அவ்வளவு மரியாதையா குடிச்சிட்டு போக சொல்லிட்டேன் அம்மா. வச்சு நான் காப்பி குடிச்சிட்டு தான் போவேன், நான்லாம் குடிக்காமலாம் போக மாட்டேன். காப்பி முறுக்கு இருக்கிறதா முறுக்குல ஊற போட்டு காப்பில ஊற போட்டு கொண்டாங்க போங்க. இரு இந்த எடுத்துட்டு வரேன். ஏலா காப்பிக்கு செத்தவள நீ உட்கார்ந்து காப்பியை குடி, நாங்க போறோம். அட லெச்சு போட்ட காப்பி வேற வீணாகி போச்சுன்னா அப்புறமா ஒரு நாளும் காப்பி போட்டு தராது, பாத்துக்கிடுங்க. ஒழுங்கா குடிச்சிட்டு போயிருங்க. லட்சுமி அக்கா என் மேல கோவமா இருக்காவன்னு தோணுது எனக்கு, அதனால எனக்கு குடிக்க விருப்பம் இல்லை. அட லட்சு கொஞ்சம் டென்ஷன் பார்ட்டி அவ்வளவுதான், அப்புறம் கொஞ்ச நேரத்துல எல்லாத்தையும் மறந்துடும். ஃப்ரீயா விடுங்க, வாங்க காப்பி குடிப்போம்.
எக்க வாங்க, அந்த சந்தியாலையும் போய் நம்ம ஒரு எட்டு என்னன்னு பார்த்துட்டு வந்துடுவோம்.
சரி அப்ப வாங்க.
பெண்ணில் ஏன் எதையோ தேடுறீங்க? எங்கோ போகுது பார்வை, என்னை வெட்கம் தின்னது போங்க.
பெண் மார்புக்குள் ஒரு மனசுண்டு அட அதையும் பாருங்கள். பெண் மார்புக்குள் ஒரு மனசுண்டு அட மரியாதை செய்யுங்கள். டுன் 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 இங்க நானும் ஒருத்தி மனுஷன்னு இருக்கேன். எனக்கும் மனசுன்னு ஒண்ணு உண்டுக்கிறதை யாரும் நினைக்க மாட்டேங்கிறாங்க இந்த வீட்டுல. நீ என்னன்னா இங்க நல்லா ஜாலியா டிவி பார்த்துக்கிட்டு இருக்க. உன்னைய தான் நான் மிதிச்சு தள்ளிட்டேன் கொன்னுட்டேன்னு உங்க அம்மா என்னைய தையா தக்கான்னு அங்க அடிச்சு துவைச்சி என்னைய தொங்க விட்டா. இவ ஒண்ணு மரத்துல தானே கட்டி வச்சிட்டு இருந்தாம்ம, எப்படி வந்த? அதானே இவ எதுக்கு வந்தான்னு தான் நினைக்கல தவள பாவம் நினைச்சுலாம் என்னைய பத்தி ஃபீலே பண்ணல நீ என்ன? ச்சே, நீ எல்லாம் ஒரு அக்காவாவே. இவ சோனி, இதெல்லாம் நமக்குள்ள ஒரு சாதாரண விஷயம். இதெல்லாம் ஏன் நீ சீரியஸா எடுத்துக்கிற? இங்க பாரு, அம்மா முன்னாடி மாதிரிலாம் இல்ல. இப்ப என் மேல ரொம்ப கொலவெறின்னு இருக்கா. யானே எனக்கு தெரிய மாட்டேங்குது. எதுக்கு எடுத்தாலும் இடியை தூக்கி போட்டு மீச்சிக்கிட்டே இருக்கா. நானே அதனால கடுப்புல இருக்கேன். நல்ல வேளை இப்ப பெரிய பொண்ணத்தை உமாக்காலாம் வந்ததுனால நான் தப்பிச்சேன். இல்லாட்டினா இன்னைக்கு பூரா ராத்திரி வரைக்கும் அம்மா அங்கதான் என்னைய தொங்க விட்டுருந்துருப்பா. தெரியுமாவே? சி, அம்மா அப்படிலாம் பண்ண மாட்டா. ஒரு நம்மளை பயமுறுத்துறதுக்காண்டி ஒரு 10 நிமிஷம் கட்டி வச்சுட்டு அப்புறம் அவுத்துருவா. அதனாலதான் அங்க பார்த்தே உன்னைய கட்டி வச்சுக்கிட்டு இருந்தா. சரி, வேற ஒன்றும் பண்ணலையே சோனியா, கட்டி தானே வைக்க, கொஞ்ச நேரம் இருந்துட்டு வந்துருவா அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் நான் மறுபடியும் டிவி பார்க்க வந்துட்டேன். நினச்சிக்கிட்டு இரு, 10 நிமிஷத்துல அம்மா அவுத்து விட்டுருவா, நான் வந்துருவேன்னு. அவ என்னைய கட்டி வச்சுட்டு மிளகா கிளகாலாம் கண்ணு வாயெல்லாம் தேய்ச்சி விடணும்னு இருந்தாலாம். அட ஜஸ்ட் மிஸ். அப்ப அதுல இருந்து எஸ்கேப் ஆயிட்டியா? இப்ப உனக்கு சந்தோஷமா இருக்கு என்ன? இல்ல வருத்தமா தான் கேட்கேன். தெரியுது தெரியுது, உன் வருத்தம்லாம் என்னன்னு தெரியுது. சரி சரி, பிரியா விடு, உட்காரு உட்காரு. இந்த ரிமோட் வேணா நீ வச்சுக்க. போதுமா, நீங்களும் வேண்டாம், உங்க பொங்கச்சோரம் வேண்டாம். நீயும் உன் ரிமோட்டை வச்சுக்க, எனக்கு ஒன்றும் வேண்டாம். என்கிட்ட ஃபோன் இருக்கு, அந்த ஃபோன்லேயே நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிறேன். சரி, என்னவே சோனி, உனக்காண்டி ஆசையா ரிமோட்டை தந்தா இப்போ வேண்டாங்க. ஒன்றும் தேவையில்லம்மா, உன் அக்கறைக்கு ரொம்ப நன்றி. தர்ற மாதிரி தந்துட்டு அப்புறம் ஏம்மா இந்த சோனி வந்து ஏன் ரிமோட்டை பிடிங்கிட்டான்னு அப்புறம் என்னைய ஏழரை இழுத்து விட்டு மறுபடியும் என்னைய தெருவில் இழுத்து போட்டு அடிக்க வைப்ப. எனக்கு இது தேவையான்னு கேட்கேன். அதனால நீயே வச்சுக்க, நான் என் ஃபோனில் பாட்டை போட்டு விட்டு என் மனசை நானே ரிலாக்ஸ் பண்ணிக்கிடுவேன். வெளியே சத்தம் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன் அம்மா. காதுக்குள்ள வச்சு கேட்கதா இருந்தா கேளு, ஹெட்செட் எடுத்து வச்சு. எல்லாம் கையோட எடுத்துட்டு தான் வந்திருக்கேன். காதுக்குள்ள ஹெட்செட்டை வச்சுட்டு நான் பாட்டுக்கு கேட்டுட்டு இருப்பேன்.
திசையெல்லாம் எனக்கு இருளாகி கிடக்கு, எங்கேயோ பயணம் தொடருதம்மா.
என்னோட மனசும் பழுதாகி போச்சு, சரி செய்ய வழியும் தெரியலம்மா. சூரியன் உடைஞ்சா பகலில்ல அம்மா, ஆகாயம் மறைஞ்சா ஆயிரமே சும்மா. என்ன சுற்றி என்னென்னமோ நடக்குதம்மா, கண்டதெல்லாம் கனவாகி போயிடுமா. ஓய் சோனி, சத்தம் வெளியே கேட்க கூடாது அம்மா. காதுக்குள்ள பாட்டை வச்சுட்டு கேட்கணும்னா காதுக்குள்ள கேட்டுட்டு அமைதியா இரு. பாடுற வேலைலாம் வச்சுக்காத. எல்லாம் என் நேரம். நான் என்ன பண்ணாலும் இந்த வீட்டில் எல்லாம் தப்பாவே போய் முடியுது. அதனால பேச முடியாத சுச்சுவேஷன்ல இருக்கேன். உனக்கு உன் காட்டுல மழை தான், நீ என்ஜாய் பண்ணு. எவ்வளோ நாள் இப்படி ஆடுறேன்னு நானும் பார்க்க தானே போறேன். ஆடு ஆடு. ஏய் சோனி, எல்லாத்தையும் சீரியஸா எடுத்துக்கிட்டா எப்படி வே? அதான் உனக்கு என்ன நடந்தாலும் அது உனக்கு உன் பிரச்சனை. அப்போ உனக்கு உன் பிரச்சனை பெருசா தெரியும். எனக்கு எது நடந்தாலும் உனக்கு ஒரு சாதாரண விஷயமா தான் தெரியும். பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன். இவ ஒருத்தி எல்லாத்தையுமே சீரியஸா எடுத்துக்கிடுவா.
எவ்வளோ சந்தியா?
எல்லாம் உங்களுக்கு தான் காப்பி அங்க கொண்டுட்டு வரலான்னு பார்த்தேன், நீங்களும் இங்கே வந்துட்டீங்களா? அந்தாங்க எடுத்துக்கிடுங்க காப்பி.
ஆமாக்கா, சந்தியாக்கு வயிற்றுல அடிபட்டு நீ இல்லை, அதான் அவ்வளோ பார்க்கலான்னு வந்தோம்.
அவ இப்ப பரவாயில்லன்னு சொன்னா. இந்த காப்பியை கொடுத்தேன், குடிச்சிட்டு அங்க டிவி பார்த்துக்கிட்டு இருக்கா. எல்லாம் சந்தியா அங்க வா, பெரிய பொண்ணு கூப்பிடியா பாரு. ஆ இந்த வாரேம்மா. இந்த சரசு, உமா காப்பி எடுத்துக்கங்க. ஐயோ எனக்கு வேண்டாக்கா, வீட்டுல எனக்கே பாலெல்லாம் அந்த ஆள கிடந்தது. அட பரவாயில்ல சரசு, குடி இந்த அப்படி. ஆ சரிக்கா, கொண்டாங்க கொண்டாங்க, நான்லாம் குடிப்பேன், நான்லாம் வேண்டாம் சொல்ல மாட்டேன். ஆ இதான் பெரிய கப்பு, இதான் எனக்கு.
ஆ குடுங்க லட்சு கொடுங்க. அவ கழனி தண்ணினாலும் குடிப்பா. கையெல்லாம் கழனி தண்ணி எங்கள் வீட்டுக்கு பின்னாடி கிடக்கா, வேணுமா குடிக்கிறியா?
ஆ அதை போய் நீ குடில, நான் ஏன் குடிக்கணும்? உமாக்கோ எங்க அம்மா போடுற காப்பியே கழனி தண்ணி மாதிரி தான் இருக்கும், குடிங்க குடிங்க. ஆமாலா நல்லா சொல்லுவியே, சொல்ல முடியே, செஞ்சு தரது நான் தானே. அம்மா விளையாட்டுக்கு சொன்னேன். எதுக்குமா கூப்பிட்டா?
நான் தான் கூப்பிட்டேன் சந்தியா. எப்படி இருக்கு இப்போ வயிறு வலி பரவாயில்லையா? அவ வயிற்றுலே வாங்கி எட்டி மீச்சிட்டான்ல சொன்னாவ உங்க அம்மா.
அது கொஞ்ச நேரமா மிதிச்சப்ப வலிச்சுட்டே, அதுக்கப்புறம் இப்போ ஒன்றும் செய்யலை, நல்லா தான் இருக்கேன். அதுக்குள்ள உங்க அம்மா அம்மாடியா அப்பாடியான்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைய அடி அடின்னு அடிச்சு கொண்டு போய் அந்த மரத்துல கட்டி வச்சுட்டு நடந்தாவ. அடி வாங்கினவளே சும்மா தான் இருக்கா. நான் கூட என்னமோ ஆயிட்டு போல நினைச்சு பயந்துட்டேன். ஏலா நீங்களும் சும்மா அவளுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்களா, அவ பண்ணியது பூரா தப்பா தான் இருக்கு. உங்களுக்கு யாருக்கும் தெரிய மாட்டேங்குது அவ பண்ணியது.
அந்த பிள்ளைக்கு என்ன தெரியும், அது விளாட்டு பிள்ளை. அவட்ட பட்டு நீங்கள் ஏன் எப்போ பார்த்தாலும் கோவப்படுறீங்க? முத கோவப்படுறத நிப்பாட்டுங்க.
கோவப்படிய மாதிரி நடந்துக்காம இருக்கணும்ல அதுக்கப்புறம். ஆமா, இல்லாட்டினாலும் உங்களுக்கு கோவப்படவே தெரியாதுல்ல. சரிக்கா நீங்க பேசிட்டு இருங்க, எனக்கு எழுத வேண்டிய வேலை இருக்கு, நான் போய் எழுத போறேன். ஆ நீ போ போ சந்தியா, போய் எழுது போ. பாத்தியலா மூத்தவளை நாங்க எதுக்கும் திட்டமிட்டுங்க அடிக்க மாட்டேங்க கீழே. அவ பாருங்க, கொஞ்ச நேரம் டிவி பார்க்கணுமா பாப்பா, வேலைகளை ஏதாவது கிடந்தா ஒரு சில நேரம் செய்வா, ஒரு சில நேரம் செய்யாண்டா. இந்த படிக்க விஷயம் வந்துட்டேன்னா நேரா போய் படிக்க வேலையை புக் எடுத்துட்டு உட்கார்ந்துருவா. படிக்க வேலைய வேலை கிடக்கு, எழுத வேண்டிய வேலை கிடக்குன்னு. ஆனா இளையது அப்படி பண்ணாது. எப்ப பார்த்தாலும் போன நோண்டணும், டிவி பார்க்கணும், ஆட்டம் போடணும், வேலை செய்யாம கள்ள வேலை செய்யணும், வேலை செய்யறதுக்கு கள்ளப்பட்டு கிடப்பா. இப்படி ஏதாவது ஒரு வேண்டாத வேலையை செய்யறதுனால தான் நான் அவன் மேல கோவப்படுவேன்.
நீங்கள் தான் அவ்வளோ படிக்கல படிக்கல இங்கேயே. அவள் எல்லாத்துலேயும் நல்ல மார்க் தானே எடுத்தா. 10லேயும் நல்ல மார்க் தான் எடுத்தா, 12லேயும் நல்ல மார்க் தான் எடுத்தா. எல்லாம் நல்லா தானே படிக்கா. அப்புறம் எதுக்கு நீங்கள் தேவையில்லாமல் அவன் மேலே கோவப்படுறீங்க?
அவ படிக்காம என்ன நீ பாஸ் ஆகுறான்னு தெரியல, ஏதோ பிட்டுக்கிட்டு எழுதி வச்சு கொண்டு போய் காப்பி அடிச்சு எழுதுறாளா என்னமோ தெரியல, யாருக்கு தெரியும். சி அப்படிலாம் அந்த பிள்ளை பண்ணாது, பூ மாதிரி தான் எதுனாலும் சொல்லிடுவாள. சோனி எப்படின்னே தெரியலம்மா, என்னை விட போன தடவை நல்ல மார்க் எடுத்துட்டேன்னு அவ எவ்வளவு சொல்லி சந்தோஷப்பட்ட தெரியுமா. அவளுக்கு நல்ல மெமரி பவர் அதிகமா, படிச்சானா அவ இன்னும் நிறைய மார்க் எடுக்கலாம், அவ விளாட்டுத்தனத்துல விட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அப்ப கூட கடைசி நேரத்துல இவ மூத்தவ அவ்வளவு இது அவளை உட்கார வச்சு படிக்க வச்சு எழுத வச்சதுனாலதான் அவ அவ்வளவு மார்க் எடுத்தா, இல்லாட்டினா அவ எடுத்திருக்க மாட்டா. எல்லாத்துக்கும் காரணம் மூத்தவா தான். அவ இல்லைன்னா இவ ஃபெயிலு தான் இருப்பா. பாத்தியலா, இதுதான் மூத்தவளுக்கு நீங்க முட்டு கொடுக்கறதுங்கிறது. படிச்சியோ மனப்பாடம் பண்ணியோ ஏதோ புரிஞ்சுக்கிட்டோ புரியாமலோ அவ போய் பரீட்சையில எழுதி பாஸ் ஆகி வந்திருக்கா. அந்த பிள்ளைய நீங்க பாராட்டல, இவ வீட்டுல வச்சு படிக்க வச்சான்னு இவளதான் பெருமையா பேசுறீங்க.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் உங்க பிள்ளை நீங்க பெரியவளுக்கு தான் பாசமா இருக்கீங்க, சின்ன பிள்ளைகிட்ட பாசமா இல்ல. எப்ப பார்த்தாலும் இதே சொல்லாதங்களா, எனக்கு கோவமா வருது. நான் அப்படிலாம் பார்க்கலங்கம்ல.
சரி, நீங்கள் தெரிஞ்சு பண்ணுறீங்களோ தெரியாமல் பண்ணுறீங்களோ தெரில, ஆனால் எங்களுக்கு வெளியில இருந்து பார்க்க அப்படி தான் தெரியுது. நாங்கள் சொல்கிறத சொல்லிட்டோம், அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம்.
சரி, காப்பி ஆறுது, உட்கார்ந்து காப்பியை குடிங்க. நான் அந்த குழம்பு அடுப்புல சூடு பண்ண போட்டிருந்தேன், அது 10 நாளும் பத்தி போவோம். நான் போய் அதை போய் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன், கொஞ்சம் இருங்க.